இந்த வந்து ரிஷப லக்கணத்து அட்டமாதிபதி லாபாதிபதியானது, எட்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் குரு பகவான் தான். அதோட இந்த ரிஷப லக்கணத்துக்கு கொடுத்து தான் கெடுப்பார், கெடுத்து தான் கொடுப்பாரே தவிர ஒன்றும் நல்லதெல்லாம் வந்து ஒன்றும் ஆகாவான்லாம் பண்ண மாட்டார். ஆதிபத்திய வேலைகளை முறையாக செய்வார். அதை விட்டு இவர் சனி சந்திரன் உச்சமாக இருக்குன்னு சொல்கிறதோ, சந்திரன் சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறதா, அதெல்லாம் இங்கே கிடையாது. அவர் கெடுத்து தான் கொடுப்பார், பிரச்சனைகளை கொடுத்து தான் அவர் லாபத்தை கொடுப்பார், பிரச்சனை கொடுத்து தான் அவர் வழியை கொடுப்பாரே தவிர மற்றபடியெல்லாம் இங்கே வந்து இது கோச்சார குரு நல்லது செய்வார். எந்த நிகழ்வாக இருந்தாலும் அவர் கரெக்டாக அவரோட வேலை செய்வாருன்னா செய்வார் தான். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது ரிஷப லக்கணம் இல்லை. இப்போ மிதுன லக்கணம் வந்தாலும் ஏழு பத்து கோடிய குரு லக்கணத்தில் வந்து உட்காந்தாருன்னா திடீர்னு திருமணம் நடக்கும், திடீர்னு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், எதிர்பாராத வாய்ப்பு கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அதே ரிஷப லக்கணம் கொடுக்கும், கொடுக்காது. கொடுத்து கொடுத்துருக்கணும்ல. ரிஷப லக்கணம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு குரு ஒரு வருஷத்தில் என்ன கொடுத்தான் பாருங்கள், போ டெய்லி போராட்டம் தான், பெரிய பிரச்சனைகள்லாம் கொடுத்துருப்பாரு. ஆனால் ஆனால் கடைசி போகும்போது லாபத்தையும் சின்ன சின்ன வாய்ப்புகளை கொடுத்துருப்பாரு, பிரச்சனைகளை களைவதற்கான ஒரு வழிமுறைகளை கொடுத்துருப்பார், நல்ல லாபத்தை கொடுத்துருப்பார், அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் கோச்சார குருவெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார்.